இரவு நேர ஜெபம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ஓய்வு நேரத்தின் போது உமது அன்பையும் கருணையையும் எண்ணி பணிவோடு உம் முன் வருகிறேன். இந்த நாளில் நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களுக்காகவும் வாழ்க்கை அனுபவங்களுக்காகவும் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் அன்பிற்காகவும் உமக்கு நன்றி. இந்த நாள் முழுவதும் என்னை வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி. உம் பாதையில் இருந்து விலகிய நேரங்களுக்காக என்னை மன்னியும். ஆண்டவராகிய இயேசுவே, நான் சோதனைகளை எதிர்த்து உம்மை முழு மனதுடன் பின்பற்ற எனக்கு வலிமையை தாரும். உமது விலைமதிப்பற்ற இரத்தத்தால் என்னை கழுவி என் ஆவியை என்னுள் புதுப்பியும். என் கவலைகள், அச்சங்கள், சுமைகள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் என்று எபிரேயரில் கூறியிருக்கிறீர். உம் வாக்குறுதியை நம்புகிறேன். உம் அன்பினால் என்னுள் அமைதியை நிரப்பி என் உடலையும் மனதையும் ஆன்மாவையும் புதுப்பிக்கும் நிம்மதியான உறக்கத்தை எனக்கு வழங்கும் ஆண்டவரே. என்னையும் என் உறவினர்களையும் நான் நேசிக்கும் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் காத்தருளும். தீமையிலிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் கெட்ட கனவுகளிலிருந்தும் எங்களை உம் தூதர்களால் சூழ்ந்து காத்தருளும். உமது பிரசன்னம் எங்களை சுற்றி ஒரு கேடயமாக இருக்கட்டும். உமது ஒளி எங்கள் மன இருளை நீக்கி எங்கள் பாதையை ஒளிரச் செய்யட்டும். ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் துன்பத்தில் இருப்பவர்களுக்காகவும் தனிமையில் கண்ணீரோடு அழுது கொண்டிருப்பவர்களுக்காகவும் தேவைகள் கிடைக்கப்பெறாமல் ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்காகவும் இந்த நேரத்தில் ஜெபிக்கின்றேன். உம் இரக்கம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டுகிறேன். உமது பிரசன்னத்தால் அவர்களுக்கு ஆறுதலும் தேவைகளும் கிடைக்கும் என்று நம்புகிறேன். நான் கண்ணை மூடி தூங்கும்போது நீர் என்னை காத்து கொண்டிருக்கிறீர் என்று நான் நம்புகிறேன். இந்த நாளை நான் சிறப்பாக நிறைவு செய்து நாளைய தினத்தை சிறப்பாக செயல்படுவேன் என்ற நம்பிக்கையுடன் தூங்க செல்கின்றேன்.
என்னை வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன், புகழ்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.